நான் 90இல் முதன் முதலில் தலைமை பொறுப்பு ஏற்ற போதே மதுரை பகுதியை சார்ந்த தம்பிகளுக்கு சொன்னேன், என்ன நீங்க என்ன சாதின்னு அடையாளம் கண்டு என் பின்னால வராதீங்க. நாளைக்கு என்னை விட எவனாவது ஒருத்தன் வல்லமை உள்ளவன் வந்தால், அல்லது கலரா இருக்கிறவன் ஒருத்தன் வந்தா, நம்ம சாதியில ஒருத்தன் கலரா இருக்கிறான் அவன் பின்னால போயிருவீங்க. இது டெம்பரரி. நான் பேசுகிற அரசியலில் உனக்கு உடன்பாடு இருந்தால் என் பின்னால் வாருங்கள். நான் பேசுகிற அரசியல் சாதி ஒழிப்பு அரசியல், புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல். அம்பேத்கருக்கு முன்னால், அவருக்கு முன்னால் பல நூறு ஆண்டுகள், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் பேசிய அரசியல், கௌதம புத்தர் பேசிய அரசியல். திரிபுவாதங்களால் இங்கே புராணங்கள் எல்லாம் வரலாறாக சித்தரிக்கப்படுகின்றன. அந்த மாயையில் நம்முடைய கவனங்கள் சிதறுகின்றன, மனித ஆற்றல் விரயமாகின்றன. அதில் சிலர் அதிகாரத்தை அதன் மூலம் கைப்பற்றுகிறார்கள், தக்க வைத்துக் கொள்கிறார்கள்.